Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ராகி மாவு வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஒரு பெரிய வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன பழமாக இருந்தது அப்படின்னா 2 பழம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வாழைப்பழத்தை தோலை நீக்கிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேங்க. இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய்யில் நம்ம கட் பண்ணி வச்ச வாழைப்பழத்தை சேர்த்துடலாம். இப்போ இந்த நெய்யிலேயே நல்லா இதை கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் நல்லா மசித்து வர அளவுக்கு வரணும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுலையே அரைக்கப்பளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். அதாவது நான் அந்த ராகி மாவு எடுத்தால் அந்த கப்பால் அளந்து அரைக்கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் நெய்யிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதுலேயே அதே கப்பால் ஒரு 3/4 கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா இதில் கலந்து விட்டுக்கோங்க. இதிலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி நல்லா வாசனைக்காக சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசித்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ ராகி மாவு எடுத்தால் அதே கப்பால் 1.25 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச ராகி மாவை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். 1.25 கப் அளவு தண்ணி நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுவே போதும், அதுக்கு மேலே சேர்த்துடக்கூடாது. பாருங்கள், கரெக்டாக நம்ம பிசைகிற அளவுக்கு கரெக்டாக வந்துடும்.
ஒரு 2 நிமிஷம் தான் நல்லா இறுகி வந்துடும். இப்போ இதுலேயே ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை அல்லது முந்திரி பருப்பு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், அவ்வளோதான், கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா வந்து நல்லா கொழுக்கட்டைக்கு நல்லா நம்ம பிசைகிற அளவுக்கு நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா வந்து கையிலேயே வந்து பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். கையில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி வாழை இலையில் நல்லா எண்ணெய் தடவிடுங்க. தடவிட்டு இப்போ நம்ம உருட்டி வச்ச மாவை இதில் நல்லா தட்டிக்கோங்க. அப்படி இந்த மாதிரி நல்லா அந்த மாதிரி தட்டி விட்டாச்சுங்க. தட்டி விட்டுட்டு இப்போ இந்த வாழை இலையை எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இந்த வாழை இலையிலேயே அதே மாதிரி இப்படி சுற்றி நம்ம வேக வச்சிடலாம். இப்படி வச்சு நம்ம வேக வச்சிட வேண்டியதான். அதே மாதிரி இன்னொரு கொழுக்கட்டை தட்டி காட்டுறேன். இதையும் இதே மாதிரி நம்ம இதே மாதிரி சுற்றிட வேண்டியதான். இப்போ இதையும் அப்படியே நம்ம இந்த இலையிலே அப்படியே சுற்றிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிடலாம். அடியில் வந்து நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ இட்லி தட்டில் மேலே இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ கொழுக்கட்டையில் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை மூடிடலாம். இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கு வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு, சூப்பராகவும் இருக்குது. பாருங்கள், ஒரு ஹெல்த்தியான சூப்பரான ராகி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.